எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாலசுப்ரமணியம், இந்திரா கார்டன்ஸ்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா பெவேரியா பேசியானா. இது ஒரு ஃபங்கஸ் வெரைட்டியை சேர்ந்தது. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெவேரியா பேசியானா என்ன, இது எப்படி வேலை செய்யுது, இது எந்தெந்த பிளான்ட்ஸுக்கெலாம் நம்ம அப்ளை பண்ணலாம், இது எந்தெந்த பூச்சிக்கெலாம் நல்லா கேட்கும், இதுடைய அட்வான்டேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் உங்களுக்கு நிறைய நல்ல இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். பெவேரியா பேசியானா அப்படின்றது ஒரு ஃபங்கஸ் வெரைட்டி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு உயிருள்ள ஒரு ஃபங்கஸ் அப்படின்னா இது வந்து ஒரு ஆர்கானிக்கான பொருள், இது வந்து நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு பயோ இன்செக்டிசைட்ஸ், ஒரு சில பூச்சிகளை கொல்லக்கூடியது. என்ன மாதிரி பூச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து இன்வெர்டர்பேட்ஸ் இல்லைன்னா ஆர்த்தோபேட்ஸ் எல்லாத்தையும் இல்லை, ஒரு சில பூச்சிகளை மட்டும் கொல்லும். அப்போ இதனால் மனிதர்களுக்கு ஏதாவது ஆபத்து இருக்கானா, இதனால் எந்தவித ஆபத்தும் கிடையாது மனிதர்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சில நன்மை தரக்கூடிய பூச்சிகள் லைக் மண்புழு அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கும் இதனால் ஒன்றும் ஆபத்து கிடையாது. இப்போ இந்த ஃபங்கஸ் எப்படி வேலை செய்யுது அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இது வந்து எப்படி ஸ்ப்ரெட் ஆகுதுன்றது பார்த்தீங்கன்னா, இது வந்து ஸ்போர்ஸ் மூலியமாக தான் ஸ்ப்ரெட் ஆகுது. ஸ்போர்ட்ஸ்னால் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பிளான்ட் பிளான்ட் எப்படி ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னா, அந்த சீட்ஸ் நம்ம வந்து போட்டோம் அப்படின்னா சீட்ஸ்லேருந்து பிளான்ட் க்ரோ ஆகுது. அதே மாதிரி ஃபங்கஸ் வந்து நிறைய வெரைட்டிஸில் ரீப்ரொடக்ஷன் பண்ணும். அப்போ அதில் ஒன் ஆஃப் the variety அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்போர்ஸ். ஸ்போர்ஸ் வந்து கிட்டத்தட்ட எப்படி சீட்ஸோ அந்த மாதிரி ஃபங்கஸ்க்கு வந்து ஸ்போர்ஸ். அப்போ அந்த ஸ்போர்ஸை வந்து நீங்கள் வந்து மண்ணுலேயோ இல்லை பிளான்ட்லேயோ போடும்போது அந்த ஸ்போர்ஸ் வந்து ஹோஸ்ட் தேடும், எதில் வளரலாம் அப்படின்றத தேடும். இப்போ பிளான்ட் சீடு வந்து மண்ணில் வச்சா அந்த தண்ணி அந்த டெம்பரேச்சர் இருந்தால் தான் அது முளைச்சி வரும். அதே மாதிரி அந்த அந்த ஸ்போர்ஸ் ஃபங்கஸுடைய ஸ்போர்ஸுக்கு வந்து கரெக்டான ஹோஸ்ட் கிடைக்கும்போது தான் அது முளைச்சி அது நிறைய ரீப்ரொடியூஸ் பண்ணும். அப்போ அந்த மாதிரி அது காத்துட்டு இருக்கும்போது எப்போ இந்த மாதிரி ஒரு ஆர்த்தோபோட்ஸுடைய ஸ்கின்னோட அது கான்டாக்டில் வருதோ அப்போ அந்த ஸ்கின்னுக்குள்ளே இந்த ஃபங்கஸ் போகுது. ஸ்கின்குள்ளே போய் அந்த பிளட்டில் போய் மிக்ஸ் ஆகுது. அங்கே வந்து இது வந்து ரீப்ரொடியூஸ் ஜாஸ்தியாக பண்ணுது. அந்த ரீப்ரொடக்ஷன் போது அது வந்து ஒரு டாக்ஸிக் மெட்டீரியல் ஒன்று ப்ரொடியூஸ் பண்ணுது. அந்த டாக்ஸிக் மெட்டீரியல்னால அந்த பூச்சி வந்து அன்கான்ஷியஸ் மாதிரி போய் ஃபுட்டு சாப்பிட முடியாமல் அது செத்து போகுது. அப்போ அது செத்ததுக்கப்புறம் ஒரு டூ த்ரீ டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பஞ்சு மாதிரி ஒரு ஒரு பஞ்சு, நம்ம பஞ்சு எடுத்தோன்னா ஒரு நூல் நூலாக அப்படி ஒரு சின்ன சின்ன ஸ்ப்ரெட் த்ரெட்ஸுமே வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி த்ரெட்ஸு வந்து அந்த இப்போ ஒரு வார்ம் இருக்குன்னா அந்த வார்ம் செத்து போகுது. ஸோ இதுதான் இந்த ஃபங்கஸுடைய ஒர்க்கிங் பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா திருப்பி சொல்கிறேன், ஸ்போர்ஸ் இருக்கும். அந்த ஸ்போர்ஸ் வந்து ஒரு ஹோஸ்ட்டுக்காக தேடிட்டு இருக்கும். அந்த ஹோஸ்ட்டு கிடச்சதும் ஸ்கின்னு வழியாக உள்ளே போகுது, பிளட் உள்ளே போகுது. அந்த பிளட்லேருந்து அந்த நியூட்ரியன்ட் ஃபுட்டெல்லாம் எடுக்குது. இது ஒரு இன் டாக்ஸிக் மெட்டீரியல், அந்த அந்த புழுவுக்கான ஒரு டாக்ஸிக் மெட்டீரியல் ரிலீஸ் ஆகுது. அதனால் அந்த புழு வந்து மயக்கம் அடைஞ்சு சாப்பிட முடியாமல் அது அப்படியே செத்து போகுது. இதுதான் இந்த பெவரேனா பேசினுடைய ஒர்க்கிங் பிரின்சிபல். அப்புறம் இந்த ஃபங்கஸ் வந்து எந்தெந்த மாதிரியான பிளான்ஸுக்கு நல்லா கேட்கும், அப்புறம் எந்தெந்த மாதிரியான பூச்சிகளை விரட்டும்ன்றதை பார்த்தீங்க அப்படின்னா இது மேஜராக வந்து வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி பிளான்ட்ஸ்க்கெலாம் நல்லா கேட்கும். வெஜிடபிள்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெகுலராக வளரக்கூடிய பிரிஞ்சால், டொமேட்டோ, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேபேஜ், காலிஃப்ளவர், இந்த புழு வரக்கூடிய நிறைய பிளான்ட்ஸு. அப்புறம் ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா பப்பாயா, சப்போட்டா, பனானா இந்த மாதிரி ஃப்ரூட் ட்ரீஸுக்கும் சரி. இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சுகர் கேனு, அப்புறம் பேடி, இதெல்லாம் வந்து இது வந்து இந்த ஃபங்கஸ் வந்து சிறப்பாக கேட்கும். இது எந்த மாதிரி பூச்சிகளுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுத்துது அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா root borer, stem borer, suckers, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கேட்டபில்லர்ஸ், சில வார்ம்ஸு, சாயிலில் இருக்கக்கூடிய சில வார்ம்ஸு, இதுக்கெல்லாம் வந்து நல்லா சிறப்பாக கேட்குது. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய white flies, thrips, mites, termites, சில பக்ஸு, இதுக்கெல்லாமும் இது வந்து ஓரளவுக்கு கேட்குது. இந்த இன்செக்ட்ஸ்க்கெலாம் இந்த ஃபங்கஸ் வந்து ஒயிட் மஸ்கடைன் டிசீஸ்ன்னு ஒன்று கொடுத்து அதையெல்லாம் வந்து கொல்லுது. இப்போ இந்த ஃபங்கஸ் வந்து ரெண்டு வெரைட்டியில் இருக்குது. ஒன்று வந்து பவுடர் ஃபார்ம், இன்னொன்று வந்து லிக்விட் ஃபார்ம். லிக்விட் ஃபார்ம்னா நீங்கள் வந்து டென் எம்எல் பர் லிட்டரில் மிக்ஸ் பண்ணணும். அதே பவுடர் ஃபார்ம் அப்படின்னா டுவெண்ட்டி கிராம் பர் லிட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு வாட்டரில் இதை வந்து பிளான்ட்ஸ் மேலே நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் சாயிலுக்கும் ஊற்றி விடணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈவினிங் டைமில் ஸ்ப்ரே பண்ணுறது தான் வந்து பெட்டராக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹீட்டு ஜாஸ்தியாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபங்கஸ் வந்து அந்தளவுக்கு ஒர்க் ஆகாது. அதனால் நம்ம வந்து ஈவினிங் டைமில் ஸ்ப்ரே பண்ணும்போது இதோடைய எஃபெக்ட் வந்து இன்னும் பெட்டராக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய, அதாவது மேக்ஸிமம் வேர்ம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் டைமில் வந்து இந்த லீவ்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் அந்த மார்னிங் டைமில் பார்த்தீங்கன்னா சாயில்குள்ளே போயிடுது. ஸோ இந்த எஃபெக்டையும் பெட்டர் பண்ணுறதுக்கு நம்ம ஈவினிங் ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா அதோடைய அந்த ஃபங்கஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து அந்த வார்ம்ஸுடைய ஸ்கின்ல படும்போது அதுக்கு பாதிப்பு ஏற்படுத்துது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ரெய்னி சீசன். அப்போ அந்த ரெய்னி சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய லீவ்ஸ் வரும். இப்போ நிறைய லீவ்ஸ் வந்து லஷ்யா பிளான்ட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த வார்ம்ஸும் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். அப்போ இந்த வார்ம்ஸ் நிறைய இருக்கணும்போது இந்த லீவ்ஸை சாப்பிட்றதுக்கு நிறைய வார்ம்ஸ் உருவாகி வரும்போது அந்த டைமில் இந்த ஃபங்கஸை நம்ம அப்ளை பண்ணும்போது அதோடைய எஃபெக்ட் இன்னும் பெட்டராக இருக்குது.
இந்த பயோ இன்செக்டிசைட்ஸை வந்து எந்தவித கெமிக்கல் இன்செக்டிசைட்ஸோட மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது ஒரு பயோ இன்செக்டிசைட்ஸ், இது வந்து ஒரு உயிருள்ள ஒரு பொருள். அப்போ இதை வந்து கெமிக்கல் இன்செக்டிசைட்ஸோட மிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ரெய்னி சீசனில் அப்படியே வாட்டரோட மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிடலாம். அதே சம்மர் சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஒன்று வெள்ளத்தோடையோ இல்லை நாட்டு சர்க்கரையோட மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். ஏன்னா அந்த டைமில் வந்து ஹீட்டு டெம்பரேச்சர்லாம் அதிகமாக இருக்கும். அப்போது இந்த ஃபங்கஸுடைய க்ரோத்துக்கு அந்த டெம்பரேச்சர் அவ்வளவு சூட்டபுளாக இருக்காது. அப்போ இதை வந்து நம்ம வந்து நாட்டு சர்க்கரையோடையோ இல்லை வெள்ளத்தோடையோ மிக்ஸ் பண்ணும்போது அதோடைய இனப்பெருக்கம், அதாவது ப்ரொடக்ஷன் ரீப்ரொடக்ஷனுக்கோ இல்லை அதோடைய பெருக்கத்துக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening.